வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு முதல் மருந்து அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா, இப்போ எங்கே பார்த்தாலும் நெல் நடவு முடிஞ்சு முதல் உரம் போட்டிருப்பீங்க, களைக்கொல்லி இதெல்லாம் போட்டு வயலை க்ளீன் பண்ணியிருப்பீங்க. இந்த நெல்லுக்கு ஏன் முதல் மருந்து கொடுக்கணும், இது கொடுக்கறதுனால நம்ம நெல்லுக்கு என்னென்ன பயன் அப்படின்றதையும், இதை நம்ம கொடுக்காம விட்டால் என்னென்ன பிரச்சனை வருன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த நெல்லுக்கு நான் சொல்கிற அந்த முதல் மருந்து சம்பாவுக்கு சொல்கிறேங்க. அதே மாதிரி இது எந்தெந்த ரகத்துக்கு அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அனைத்து ரகங்களுக்கும் அடிக்கலாங்க. இப்போ முதல் மருந்து எது எது கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சிகளுக்கும் நோய்களுக்கும் பயிரோட வளர்ச்சிக்கும் பச்சைத்தன்மை நீடிக்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த 30 நாள் நெல் நடவு சம்பாவில் இந்த 30 நாளில் என்னென்ன பிரச்சனைகள் இதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலைப்பேன், இலை சுருட்டு புழு. இந்த இலை சுருட்டு புழு என்ன சொல்லணும்னா, இந்த பச்சையத்தை நல்லா சுரண்டி சாப்பிட்டுட்டு அப்படியே வெள்ளை அடித்த மாரி இருக்கும் கருதை பார்த்து, இதை உங்களுக்கு பயிரை பார்த்தா. அதேமாரி ஆனை கொம்பன் ஈ, இது உங்களுக்கு தான் தெரியும். ஆனை கும்பல் தாக்குறப்பட்டுனா அப்படியே டீப் மாரி இருக்கும் பயிர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருத்து பூச்சி. இந்த குருத்து பூச்சி தாக்குதல் வந்து பயிர்களுக்கு வந்து முதல் வந்து 30 நாளில் இது வந்து கொடுக்கும். இதனோட சுழற்சின்னு பார்த்திங்கன்னா முதல் 30, அடுத்த 30. முதல் 30 நாளில் இது தாக்குதல் இருக்கும். அடுத்தது பால் கட்டு ஏறும்ல, அந்த 60 நாள் அந்த மாதிரி சீசனில் இதனோட ரெண்டாவது சுழற்சி இருக்கும். அதேமாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா நோய்கள் தாக்குதல் இருக்கும். நோய் தாக்குதல் எப்படி இருக்குன்னா, அப்படியே நுனி சிவந்த மாதிரி இருக்கும். அப்படியே வெத்தலை போட்டு துப்புனா பயிர் எப்படி இருக்கும், அப்படியே அந்த மாதிரி செவந்த மாதிரி இருக்கும். அதனால் நோய்க்கும் கொடுக்க போகிறோம். அதேமாதிரி ஜிங்க் நெல்லுக்கு சொல்லியிருக்கோம் ஒரு தாய்ப்பால் போல், அதனால் ஜிங்க் இதனோட கொடுக்க போகிறோம். சரி, என்னென்ன மருந்து கொடுக்க போகிறோம், அதனோட அளவு என்ன, நம்ம சொல்கிறது எல்லாமே ஏக்கருக்கு அப்படின்றது குறைந்த விலையில் நமக்கு அதிக நமக்கு லாபம் தரணும் அப்படின்றத இது மீன் பண்ணி தான் இது எல்லா ஊர்லேயும் கிடைக்கிற ஒரு சிம்பிளான மருந்து தான். நம்ம கடைக்காரங்கள்ட்ட போய் நீங்கள் கரெக்டாக கேட்கறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். அதுபோல் தான் இப்போ மருந்து சொல்ல போகிறேன். என்னென்ன மருந்து எவ்வளோ அளவு, அந்த மருந்து கொடுக்கறதுனால என்னென்ன நமக்கு விளைவு அப்படின்றதையும் நான் வந்து இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுமாரி நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்குறீங்க, நிறையா பார்வையாளர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். சில பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் நான் கரெக்டாக இது பண்ணிவிடுவேன். ஆனால் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, இப்போ முதல் மருந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோரிபாஸ் 20% ஈஸியில் இருக்கும். நல்லா பாருங்கள், நான் டிஸ்பிளேவிலும் கொடுக்குறேன். குளோரிபாஸ் 20% ஈஸி. இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலை சுருட்டு புழுக்காகவும், அந்த பச்சை புழு இருக்கும், அப்படியே இலையை வந்து நல்லா கடித்து மொன்று சாப்பிடும், அப்படியே இலை அப்படியே சுரண்ட மாதிரி இருக்கும். அந்த பச்சை புழு கேட்குங்க. இது வந்து ஏக்கருக்கு 350 ml குளோரிபைபாஸ். இதனோட சேர்த்து ஃபிப்ரோனல் 5% SC, இது ஏக்கருக்கு 250 ml. இந்த ஃபிப்ரோனில் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருத்து பூச்சி நல்லா அருமையாக கட்டுப்படுத்தும். அதுமாதிரி இலை சுருட்டு புழியும் இது சேர்த்து கேட்கும். அதனால் இந்த மருந்தையும் அந்த மருந்தோடு சேர்ந்து கலந்து அடிங்க. அடுத்தது மூணாவது, யானை கொம்பன் பாதிப்பு இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் இலைப்பேன் உள்ளவங்களும் இதை அடிங்க தேவைப்பட்டால், இல்லைன்னா இதை அடிக்க வேணாம். இது தயாமெத்தக்சம் 25% வெட்டபிள் குருணையாக வரும். இது ஏக்கருக்கு 50 கிராம். இது கொடுக்கறதுனால இலைப்பேன் உங்களுக்கு ஆனை கொம்பன் இது ரெண்டுமே இது வந்து இந்த மருந்து கொடுக்கறதுனால கண்ட்ரோல் ஆகும். இதனோட 3 மருந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது எல்லாமே கலந்து அடிக்கிறதா, 3 மருந்தையும் கலந்து அடிக்கிறதா. அடுத்தது நோய் மருந்துங்க, கார்பன் டை ஆக்சம் மேங்கோ சோப். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடுன்றது பயிர் உள்ள ஊடுருவி செயல்படும். மேங்கோ சோப்புன்றது தொடு நஞ்சி. அந்த நோய்கள் தாக்குதல் வந்து காற்று மூலம் பயிர்கள் படும்போது அந்த நோய்கள் ஏற்படும். பக்கத்து வயலில் இருக்கும், அது நம்ம வயலில் காற்று மூலம் பரவும். இந்த மருந்தை கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் அந்த புள்ளியாக இருக்கும், வெற்றிலை துப்புன மாதிரி இருக்கும்னு சொன்னல, அந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இது வந்து ஏக்கருக்கு 250 mlங்க. 200.
ஜிங்க் EDTA 12% வருங்க. இந்த மருந்தை தான் வாங்கி கிடக்கணும். கடையில் வந்து கலந்துருக்குங்க ஜிங்க்கு அப்படின்னு சொன்னால் அந்த மருந்து அடிக்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப விலை கம்மி. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் நல்லா கரையக்கூடிய தன்மை உள்ளது. தண்ணீரில் ஈஸியாக ஊடுருவி பாயக்கூடிய தன்மை உண்டு. இது வந்து ஏக்கருக்கு 100 கிராமுங்க. இது கொடுக்கறதுனால உங்களுக்கு பச்சையம் நல்லாயிருக்கும், வேர் நல்லா வளரும். ஜிங்கை தெரிஞ்ச விவசாயிகளுக்கு தெரியும். அதனால் நான் சொன்ன இந்த மருந்துகள் கிட்டத்தட்ட 5 மருந்துகள் சொல்லியிருக்கேன். இந்த 5 மருந்துகளையும் வாங்குங்க. அளவுகள் சொல்லிட்டேன், அளவுகள் கூட குறைச்சி போட வேணாம், ஏக்கருக்கு சொல்லிட்டேன். இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்துங்க, நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஒரு 30 நாளுக்கு பயிர்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். இதை அடிக்கும்போது தண்ணீரை சுத்தமாக வடிகட்டிடுங்க. வயலில் தண்ணீர் இருக்கக்கூடாது, தண்ணீரை வடிகட்டுறீங்க முடிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி இப்போ சம்பா பருவத்தில் காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு இருக்கும். அதனால் ஒரு 9 மணிக்கு மேலே, குறைஞ்சபட்சம் ஒரு 8:30 மணிக்கு மேலேயாவது இந்த மருந்துகளை அடிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு செயல்திறன் தரும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.